சின்ன பிள்ளையிலிருந்து நாம் ரெண்டு பேரும் சிநேகிதங்க. சிநேகிதம்னா சாதாரண சிநேகிதம் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரையே கொடுக்குற அளவுக்கு சிநேகிதம். நமக்குள்ள எந்த ஒளிமறைவோ ரகசியமோ கிடையாது. ஆனா இப்போ ஒரு பெரிய விஷயத்தையே என்கிட்ட இருந்து மறைச்சிட்டே தேசிகா.
எந்த விஷயத்த?
தெரியாத மாதிரி நடிக்காத. குமரன் புவனா விஷயத்தை தான் சொல்றேன்.
குமர எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டானா?
அவன் சொல்லலை, ஆஸ்பத்திரியில் டாக்டர் சொன்னார். இந்த குமரன் இது வரைக்கும் என்கிட்ட எதையுமே மறைச்சதில்லை. இந்த விஷயத்துல மட்டும் கல்லூரி மங்க மாதிரி இருந்துட்டானே. சரி, அவனை விடு. அப்பா கிட்ட ஏதோ பயம் மரியாதை சொல்லாம இருந்திருக்கலாம். ஆனா நீயும் என்கிட்ட மறைச்சிட்டியே தேசிகா.
ராஜபாண்டி, என்ன நடந்ததுன்னு நல்லா தெரிஞ்சுட்டு பேசு. அந்த புவனா ஏதோ ஒரு மாத்திரையை சாப்பிட்டு வயக்காட்டு பக்கம் மயங்கி விழுந்து கிடந்தா. பண்ணையாட்கள் அந்த விஷயத்தை குமரன்ட்ட சொல்லியிருக்கா. குமரன் அவளை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துருக்கான். விஷயம் தெரிஞ்சோடனே நான் கமலா அழைச்சின்னு ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே கல்யாணம் பண்ணிட்டா நான் குமரன் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லை நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு புவனா சொல்லிட்டா. அவள் உயிரை காப்பாற்றணுமேங்கிறதுக்காக
இனிமேல் உங்க பொண்ணு சாக மாட்டா. சாக நான் விட மாட்டேன்.
குமரன் வாக்கு கொடுத்துட்டான். இதை தப்புன்னு சொல்றியா?
தேசிகா, அது ரைட்டா தப்பாங்கிறது பிரச்சனை இல்லை. இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா நீ இதை என்கிட்ட சொல்லாமே மறைச்சிட்டியே, அது ஏன்?
சொல்லியிருக்கலாம். சொல்லி அந்த பிரச்சனைக்கு அப்பவே ஒரு முடிவு கட்டியிருக்கலாம். ஆனால் நான் சொல்லலை. ஏன் தெரியுமா? அந்த சமயம் நீ குமரனுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு தேதி வேற குறிச்சிட்ட. அப்போ இந்த விஷயத்தை நான் சொல்லியிருந்தா ஒரு சாவு நிச்சயம் நடந்திருக்கும். அதனால தான் நான் சொல்லலை. நீ நிச்சயம் பண்ண பொண்ணை குமரன் கல்யாணம் பண்ணியிருந்தா புவனா பிராணனை விட்டுருப்பா. புவனா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு குமரன் நினைச்சிருந்தா அவமானம் தாங்க நீ உயிரை விட்டுருப்ப. இல்லை இதுக்கெல்லாம் காரணம் தான் தான் நினைச்சு குமரனே கூட தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். அப்போ என் மனசுக்குள்ளே எழுந்த கேள்வி இதுதான், உண்மையை சொல்கிறதா இல்லை சாவை தடுக்கிறதான்னு. யோசிச்சு பார்த்ததில் சாவை தடுக்கிறது தான் எனக்கு முக்கியமாக பட்டுது. அதனால தான் நடந்தது உங்கள்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன்.
இல்லை தேசிகா, விளைவுகளை பத்தி நீ கவலைப்பட்டிருக்க கூடாது. நடந்த உண்மைகளை என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது உன்னுடைய கடமை.
உண்மையை உங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தது இப்போ எவ்வளோ நல்லதாக போச்சு தெரியுமா? நீ நிச்சயம் பண்ண பொண்ணே குமரனை பிடிக்கலன்னு சொல்லிட்டாளே. உன் வார்த்தையிலேருந்து நீ தவறல, அவாதான் தவறிட்டான்னு ஆயிடுத்துல.
அந்த பொண்ணு அப்படி சொல்லாம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு. எது எப்படி இருந்தாலும் நடந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும் தேசிகா. சொல்லாம மறைச்சது நீ எனக்கு செஞ்ச துரோகம்.
என்ன ராஜபாண்டி, துரோகம் அது இதுன்னு?
இதை விட கடுமையான வார்த்தை எனக்கு தெரியல தேசிகா.
ராஜபாண்டி, யோசிக்காம எந்த முடிவுக்கும் வரக்கூடாது.
நான் யோசனை பண்ணாம எடுத்த முடிவு இத்தனை வருஷமா உன் கூட பழகுனது தான். ஆனா நீயும் ஒரு சாதாரண மனுஷன்தான்னு நிரூபிச்சிட்டியே தேசிகா. என்னுடைய சந்தோஷம் கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி ஆறுதல் அடைய குறையில்லாத ஜீவன் ஒன்று இருந்தது. ஆனா அந்த ஜீவனே இப்படி கரப்பட்டு நிற்குன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல தேசிகா. நடந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும் தேசிகா. சொல்லாம மறைச்சது நீ எனக்கு செஞ்ச துரோகம். ஆனா நீயும் ஒரு சாதாரண மனுஷன்தான்னு நிரூபிச்சிட்டியே தேசிகா.
என்ன எப்போ வந்தே?
ம், இப்பத்தான்.
என்னென்ன ஒரு மாதிரியா இருக்கே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
என்னாச்சு உங்களுக்கு? நீங்க இந்த மாதிரி இருக்க மாட்டேல.
உடம்புக்கு சௌகரியப்படலையா? முடியலன்னா சொல்லுங்கண்ணா, டாக்டர் போய் பார்க்கலாம்.
வேண்டாம், என் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, மனசு தான் சரியில்லை.
என்னென்ன சொல்றேன்?
ஆமாம், இத்தனை நாளாக ஒரு உண்மையை மனசுக்குள்ளேயே போட்டு அழுத்தி வச்சுட்டு இருந்தேன் இல்லையா, அது இப்போ பாரமாக கணக்கிறது.
எந்த உண்மை? எனக்கு ஒண்ணுமே புரியலையேண்ணா. பாரம்னு சொல்றேன், அதை என்ன சுமந்துட்டு இருக்கேன்? இறக்கி வச்சுடுங்கோ. என்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லுங்கண்ணா. நான் கூட தெரிஞ்சுக்க கூடாத அளவுக்கு அப்படி என்னண்ணா உண்மை சொல்லுங்கண்ணா.
இல்லை, உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. என் மனசுக்குள்ளே புதஞ்சு கிடக்கிற துக்கம் துயரம் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ என் கூட சேர்ந்து வருத்தப்பட ஆரம்பிச்சுடுவே.
வருத்தப்பட்டா என்னண்ணா? நான் வருத்தப்படப்படாதா? இது பாருங்கோ, ஆத்துக்காரரோட சுகம் துக்கம் இது எல்லாத்துலயும் பங்கு எடுத்துக்கிறவ தான் ஆத்துக்காரி. எதுவா இருந்தாலும் பரவாயில்லண்ணா, தயங்காம என்கிட்ட சொல்லுங்கோ.
ஒரு நாள் இந்த கமலாவோட பொண்ணு புவனா இருக்கா இல்லையா, அவள் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை சாப்பிட்டு மயங்கி விழுந்துட்டா.
ஆ பெருமாளே, தூக்க மாத்திரை சாப்பிடலா? ஏ
ஆமாம், அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் அந்த பிரச்சனை. குமரன் புவனாவுக்கு வாக்கு கொடுத்தான். அதே நேரம் ராஜபாண்டி மன்னார்குடியில் குமரனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணான். இந்த நேரத்தில் அவங்ககிட்ட உண்மையெல்லாம் சொல்லாமா வேண்டாமான்னு எனக்கு ஒரே குழப்பம். கடைசியில் இந்த மாதிரி நேரத்தில் அந்த உண்மையை அவங்ககிட்ட சொல்லாமல் இருக்கிறதா நல்லதுன்னு என் மனசுக்கு தோணிடுத்தோ. நான் சொல்லலை.
அப்புறம் என்னண்ணா, மன்னார்குடி சம்மந்தம் தான் நின்று போயிடுத்தே. நீங்க ராஜபாண்டிய பார்த்து இந்த உண்மையை சொல்லிட வேண்டியது தானே?
இப்போ அந்த உண்மையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அவனுக்கே தெரிஞ்சுடுத்து.
எப்படின்னா?
புவனாவுக்கு வைத்தியம் பார்த்த அந்த டாக்டரே சொல்லிட்டார். ராஜபாண்டியை நான் பார்த்தேன், உண்மையை சொல்லாமல் மறைச்சதுக்காக என்னை கடுமையாக பேசிட்டான். அவன் என்னை கடுமையாக பேசுனது கூட எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் 50 வருஷ சிநேகத்தை ஒரு நிமிஷத்தில் உதறி தள்ளிட்டு போயிட்டானே.
கவலைப்படாதீங்கண்ணா, நடந்த எல்லா விஷயத்தையும் ராஜபாண்டி கிட்ட சொல்லுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
அவ்வளோ சீக்கிரமாக சரியாக போகும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அவனை பார்த்து பேசக்கூடிய தைரியமே எனக்கு இல்லையே. அவனை பொறுத்த வரைக்கும் அவன் சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் சொல்ல வேண்டிய உண்மையை மறைச்சேன் பாரு, தப்பு என் பேரில் தான்.
குமரன் புவனாக்கு என்ன வாக்கு கொடுத்தான்?
நான் உன்னை சாக விட மாட்டேன்னு வாக்கு கொடுத்தான்.
என்ன யோசிக்கிற?
புரிஞ்சுடுத்துண்ணா. இவ்வளோ பிரச்சனைக்கு என்ன காரணம்னு எனக்கு புரிஞ்சுடுத்து.
என்ன காரணம்?
குமரன் புவனாக்கு என்ன வாக்கு கொடுத்தான்?
உன்னை சாக விட மாட்டேன்னு வாக்கு கொடுத்தான்.
ஆ, குமரன் கொடுத்த வாக்க நீங்க எல்லாரும் தப்பா புரிஞ்சுட்டேன்.
எப்படி தப்பா புரிஞ்சுட்டோம்?
புவனா சாக விட மாட்டேன்னு தானே குமரன் வாக்கு கொடுத்துருக்கான். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இல்லையே. கல்யாணம் செஞ்சுட்டு தான் அவ உயிரை காப்பாத்த போறதா குமரன் சொல்றதா நீங்க எல்லாம் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கேன். அவ உயிரை காப்பாத்துறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குண்ணா.
ஆமாம், நீ சொல்கிறத பார்த்தா ஒரு வகையில் நியாயமாக தான் படுறது.
அதுதானே முழுக்க முழுக்க உண்மை. இதை போய் நீங்க ராஜபாண்டி கிட்ட சொல்லுங்க, அவர் புரிஞ்சுப்பார்.
ராஜபாண்டி முன்னாடி நிற்கிறதுக்கு எனக்கு தைரியம் கிடையாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சும்மா அவன் முன்னாடி போய் கூனி குறுகி என்னால் நிற்க முடியாதுமா.
நேரம் கிடைக்கும் போது சொல்லுங்கண்ணா. நான் இப்பவே உங்களை போக சொல்லலையே.
பார்ப்போம், அவன் முன்னாடி போய் நின்று இதெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு தைரியம் வரணும். அந்த தைரியத்தை பெருமாள் தான் கொடுக்கணும். எனக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தீர்த்தம் கொண்டு வா.
சரிண்ணா.
ஏண்டா நீ படிச்சவன் தானே, ஒரு பொண்ணு என்னதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொன்னா உடனே வாக்கு கொடுத்துருவியா?
இல்லைப்பா, அந்த நேரத்தில் அந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றுறது தான் எனக்கு முக்கியம்னு பட்டுச்சு. வேற எதை பற்றி நான் யோசிக்கலப்பா.
சரி, வாக்கு கொடுத்தியே, அதே மாதிரி அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் முடிவே பண்ணிட்டியா?
அது எப்படி முடியும் ராசபாண்டி?
அத்தா நீங்க சும்மா இருங்க, அவன் பதில் சொல்லட்டும். சொல்டா, நிக்கிறான் பத்தியா ஊமை கொட்டா மாதிரி.
அதான் சொன்னேன்லப்பா, அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாடா? ஒரு டாக்டர் சொல்லி எனக்கு தெரிய வேண்டியதா இருக்கு. என்ன நெஞ்செழுத்து இருந்தா இங்க ஒரு பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டு இன்னொரு பொண்ணு பார்க்க மன்னார்குடிக்கு போயிருப்ப.
அவதான் இவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டாள் ஐயா, அப்புறம் என்ன?
அந்த பொண்ணு அப்படி சொன்னதுனாலதான் என் மானம் கப்பல் ஏறாம தப்பிச்சது. பெத்த புள்ள அப்பங்கௌரவத்தை காப்பாற்ற முடியல, யாரோ ஒரு பொண்ணு காப்பாற்ற வேண்டியதா இருக்கு.
சரிப்பா, நான் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட மறைச்சது என் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க.
இவன் தான் அப்படின்னா அந்த தேசிக எத்தனை வருஷ சிநேகிதான், என்கிட்ட அவன் எதையுமே மறைச்சது கிடையாது. அவன் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி இதை மறைச்சிட்டானே.
பாவம்ப்பா, அவனுக்கு என்ன சங்கடமோ, இதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தயங்கியிருப்பான்.
உடனே என்கிட்ட வந்து சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை இது. எனக்கு வந்து ஆத்திரத்துல தேசியில கடுமையா பேசிட்டு வந்துட்டேன். பாசாங்கக்காரன், துரோகி, அது இதுன்னு முகத்துக்கு நேரவே திட்டிட்டு வந்துட்டேன்.
வர வர உனக்கு முன்கோபம் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. தேசிகனையா அப்படியெல்லாம் பேசுறது?
குமரா,
விஜய் அம்மா வந்திருக்காங்க,
வாங்க.
நன்னா இருக்கேலா?
நல்லா இருக்கேன். நீங்க
நன்னா இருக்கேன்.
வாங்க.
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 உங்களுக்கு எங்க ஆத்துக்கார மேல இருக்க கோபம் இன்னும் தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் நான் வந்தது கூட பிடிக்காத மாதிரி கூப்பிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. தேசிகம் பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
மேலோட்டமா பார்த்தா அவர் பண்ணது தப்பாதான் தெரியும். இது வரைக்கும் அவர் உங்ககிட்ட எதுவுமே மறைச்சதில்ல. இது மட்டும் ஏன் மறைச்சார்?
ஏன் மறைச்சான்? அதைத்தான் நான் துரோகம்னு சொன்னேன்.
கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தேன்னா தப்பு இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். குமரா, நீ புவனாக்கு என்ன வாக்கு கொடுத்த?
உன்னை சாக விட மாட்டேன்னு.
அவ்வளவு தானே, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லலையே.
இல்லை மாமி.
அதான் நீ சொன்னதை அவர் தப்பா புரிஞ்சுட்டார். உன்னை சாக விட மாட்டேன்னு சொன்னதை புவனாவை கல்யாணம் பண்ணிட்டு அவளை கடைசி வரைக்கும் காப்பாத்த போறதா அவர் தப்பா நினைச்சுட்டார். அவரு மட்டும் இல்ல, டாக்டர், கமலா எல்லாருமே தப்பா புரிஞ்சுண்டா. சாக விடாம காப்பாத்துறதுக்கு கல்யாணம் ஒண்ணுதான் வழின்னு இல்லை, வேற எத்தனையோ வழிகள் இருக்கு. இது ஏன் அவருக்கும் உங்களுக்கும் புரியாம போயிடுத்து? குமரன் கொடுத்த வாக்க தப்பா புரிஞ்சுட்டு அவரால அது எப்படி உங்ககிட்ட அவரால் சொல்ல முடியும்? நீங்களும் குமரனுக்கு வேற இடத்துல பொண்ணை பார்த்துட்டு நிச்சயதார்த்தத்துக்கு நாளும் குறிச்சிட்டேன். அந்த நேரத்துல அதை சொல்லி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டான்னு அவர் நினைச்சார். அவ்வளவுதான்.
அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டானா இல்ல சரியா புரிஞ்சுக்கிட்டானாங்கிறதுல பிரச்சனை. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா இல்லையா? அதான் கேள்வி.
சொல்லியிருக்கலாம். ராஜபாண்டி குடும்பம் எக்கடாவது கெட்டு போட்டுன்னு நினைச்சிருந்தா அவர் சொல்லியிருப்பார். ஆனா இந்த குடும்பம் நன்னா இருக்கணும்னு நினைச்சதுனால மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சுட்டு அவஸ்தைப்பட்டு இருக்கார்.
உண்மை என்னன்னு புரிஞ்சுக்காம நீங்க அவரை கடுமையா பேசிட்டேன். அதை அவரால் தாங்கிக்க முடியல. குழந்தை மாதிரி திரும்ப திரும்ப அதே சொல்லி வேதனைப்பட்டு இருக்கார். நீங்க பண்ணதெல்லாம் தப்புன்னு உங்களை குத்தம் சொல்றதுக்காக நான் இங்க வரல. உண்மை என்னன்னு சொல்லிட்டு போறதுக்கு தான் நான் இங்க வந்தேன். நான் வரேன்.
அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டனோ?
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.